நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் முதல் நினைவு நாளை குரு பூஜை தினம் என தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அறிவித்து அவரது நினைவிடத்தில் சிறப்பாக அனுசரித்தது. இன்றைய தினத்தில் 25,000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தன்னலமற்ற சேவை மற்றும் சமத்துவத்திற்காக பெயர் பெற்ற விஜயகாந்தின் நினைவுக்கு முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் மலரஞ்சலி செலுத்தினர். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் கோயம்பேடு மேம்பாலத்திற்கு அருகிலிருந்து தேமுதிக அலுவலகம் வரை அமைதியான பேரணி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கட்சியினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். கேப்டன் விஜயகாந்த் சமத்துவத்திற்காக எடுத்த முயற்சிகளில் சம மனது உணவுத் திட்டம் குறிப்பிடத்தக்கது. திரைப்படத் துறையில் முன்னணி நடிகர்களில் இருந்து பணியாளர்கள் வரை ஒரே மாதிரியான உணவை வழங்கும் இந்த திட்டம் சமூக பாகுபாட்டை அகற்றும் அவரது இலட்சியத்தை பிரதிபலித்தது. அவரின் மறைவிற்குப் பிறகும் கேப்டன் விஜயகாந்த் அன்னதான அறக்கட்டளை மூலம் கடந்த ஒரு ஆண்டில் 25 லட்சம் பேருக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. கோயம்பேடு நினைவிடம் இன்று ஏழை எளிய மக்களின் பசியை தீர்க்கும் ஒரு புனித தலமாக உள்ளது. ஒரு கூலித் தொழிலாளியின் மகள் கூறிய மனம் தொடும் கதைகள் அவரது சேவையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. நான் விஜயகாந்தை ஒருபோதும் சந்திக்கவில்லை. ஆனால் இங்கு கிடைக்கும் உணவு என் பசியை தீர்க்கிறது. இப்படிப்பட்ட பல கதைகள் அவரது தொண்டின் பயனை விளக்குகின்றன. வாழ்ந்தாலும் இறந்தாலும் அவரைப் போன்றவர் யார் என மக்கள் பேச வேண்டும் என்ற அவரது தத்துவம் சமத்துவம், தாராளம் மற்றும் தன்னலமற்ற சேவை மூலம் எதிர்கால தலைமுறைகளுக்கு ஒளிர்கின்ற சிறகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது.